இந்த சமஸ்கிருதம் அப்படிங்கிறது வந்து தேவர்களுடைய மொழி அப்படிம்பாங்க. இந்த தமிழ்ங்கிற மொழி தான் கடவுள் அப்படின்னு ரிக்வேதத்துல இருக்கு. அப்படி ஹெட்போன்ல போட்டு கேட்ட ஒரு ஓசை தான் ஓம்ங்கிற சவுண்ட். இந்த மொத்த வைப்ரேஷனுக்கும் ஒரு உருவம் கொடுத்தீங்கன்னா அது முருகனுடைய உருவமா வந்து நிற்கும். இந்த மந்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னு மேக்சிமம் நீங்க சமஸ்கிருதம் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா மந்திரங்கள் எல்லாமே சமஸ்கிருதத்துல இருக்கும். இந்த சமஸ்கிருதம் அப்படிங்கிறது வந்து தேவர்களுடைய மொழி அப்படிம்பாங்க. ஆனா தமிழ்ங்கிறது வந்து இந்த சமஸ்கிருதத்தை தாண்டி மூத்த மொழி அப்படின்னு சொல்றாங்க. என்னோட புரிதலின்படி எப்படி இருக்கு அப்படின்னா, மந்திரம் அப்படிங்கிறது மனிதனால் உருவாக்கப்பட்டது. பட் மொழி அப்படிங்கிறது இயல்பாகவே இங்க இருந்துச்சு. இங்க தமிழை வரையறுக்கும் போது சொல்றாங்க, கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த மொழின்ட்டான். இந்த ஒரு வார்த்தைக்கு நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னா, கல்லு நாங்க முதல் வார்த்தை சொன்னோம் இல்லையா, இந்த கல்லுங்கிறது என்ன கல்லுன்னு நினைக்கிறீங்க? இந்த பூமியில கிடக்குதே கல்லா? அந்த கல்லா? அந்த கல் இல்ல, விண்கல் இருக்கு இல்லையா, அந்த விண்கல் தான் இந்த கல். அதாவது இந்த பூமி ஒரு காலத்துல விண்கல்லா இருந்துச்சு. அந்த விண்கல் பிறகு சூடாய் சூடு ஆறி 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 மேல் பகுதி மட்டும் ஆறுச்சு. அந்த மேல் பகுதி ஆறி அதெல்லாமே பாறைகளா மாறுச்சு. திரும்ப காலப்போக்குல இந்த பாறைகள் சிதல அடைஞ்சு மண் உருவாச்சு. இதற்கு இடைப்பட்ட காலம் எத்தனை வருடங்கள்னு நீங்க நினைக்கிறீங்க? பல லட்சம் ஆண்டுகள். இன்னமும் பூமியினுடைய உட்பகுதியில லாவாக்கள் எப்படி இருந்துச்சோ அப்படியே இருக்குது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் அது விண்கற்களா இருந்துச்சு இல்லையா, அதுக்கு முன்னாடி இங்க ஒரு மொழின்னு ஒண்ணு இருந்துச்சு. அந்த மொழி இந்த தமிழ் மொழி அப்படிங்கிறான். ரெண்டாவது ரிக்வேதத்துல என்ன சொல்றான் அப்படின்னா, கடவுள் ஒளியின் ரூபம், அதாவது சவுண்ட் ரூபத்துல இருக்கா அப்படின்னு சொன்ன சார். இப்ப புரிஞ்சுதா இந்த தமிழ் ஏதோ கூட நம்முடைய மன்னர்கள் கனெக்ட் பண்ணாங்கன்னு? இந்த தமிழ்ங்கிற மொழி தான் கடவுள் அப்படின்னு ரிக்வேதத்துல இருக்கு. அப்ப சவுண்ட் தான் கடவுள். இப்ப என்ன சொல்றாங்கன்னா லைட் is God அப்படின்றாங்க. இதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு அப்படின்னா சவுண்ட் is God. இது சரியா அப்படின்னு கேட்டா ஆமா இது சரி. இது எங்க சரி அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓம்கார பிரணவத்துல இது சரி. ஓம் அப்படிங்கிற சத்தம் தான் இந்த மொத்த பிரபஞ்சத்தையுமே இயக்கிட்டு இருக்கு அப்படின்னாங்க. இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, நட்சத்திரங்கள் மத்தியில ஒரு சவுண்டு கேட்குமா அப்படின்னு விண்வெளி ஆராய்ச்சியாளர்களுக்கு ஒரு டவுட். பிரபஞ்சத்துல ஏதாவது சவுண்ட் இருக்குதா அப்படின்னு கேட்டாங்க. நம்மளுடைய 5வது வகுப்பு சயின்ஸ் படி வெற்றிடத்தில் ஒளி பரவாது, பட் லைட் பரவும் அப்படின்ட்டாங்க.
ஆனா சவுண்ட் பரவும் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா இந்த மனிதனுடைய இந்த காது இருக்கு பாத்தீங்களா, இதனுடைய டெசிபல் அளவு என்னன்னா 20 ஹெட்ஸ்ல இருந்து 20,000 ஹெட்ஸ் இருக்கக்கூடிய டெசிபல் அளவுகளை மட்டும்தான் இந்த மனிதனுடைய காது கேட்கும் திறன் உடையது. இந்த டெசிபலுக்கு மிகையானாலும் சரி கம்மியானாலும் சரி மனுஷனுடைய காது கேட்காது. அப்ப அவங்க கண்டுபிடிச்சாங்க என்னன்னா, ஒருவேளை இந்த டெசிபல் இதை தாண்டி அதிகமா இருக்கும் அல்லவா? ஏன்னா இந்த பூமியோடைய பருப்பொருளை எடுத்து பாருங்க, இது இவ்வளவு பெரிய பொருள், இவ்வளவு பெரிய பருப்பொருள், இவ்வளவு பெரிய நட்சத்திரம், இவ்வளவு பெரிய சூரியன், இதை எழுப்பக்கூடிய ஓசை எவ்வளவு பெருசா இருக்கும், அதை எப்படி நீங்க 20 டெசிபல்குள்ள அடக்குவீங்க? அடக்க முடியாது. அப்ப முதல்ல அங்க ஒரு ரெக்கார்டை வைங்க, அங்க ஒரு ரெக்கார்டு பண்ணுங்க, அந்த சவுண்ட 20 டெசிபல் இருந்து 20,000 டெசிபல்குள்ள கன்வெர்ட் பண்ணுங்க. இப்ப அதை ஒரு ஹெட்போன்ல போட்டு கேளுங்க. அப்படி ஹெட்போன்ல போட்டு கேட்ட ஒரு ஓசைனா ஓங்கிற சவுண்ட். இப்ப அவன் டிக்ளேர் பண்றான், இல்ல பிரபஞ்சத்துல ஒரு ஓசை இருக்கு. இதை இவன் கண்டுபிடிக்கிறதுக்கு 8,000 கோடி ரூபாய் செலவு பண்ணாங்க. ஆனா ரிக்வேதத்துல கடவுள் ஒளிங்கிற சவுண்ட் ரூபத்துல இருக்குன்னு எழுதி வச்சுட்டே போயிட்டான். இப்ப புரிஞ்சதுங்களா? ஆன்மீகத்துக்கும் அறிவியலுக்கும் நீங்கள் ஒரு 10,000 கோடி 8,000 கோடி செலவு பண்ணி கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு வேலையை ஒரே வரிகள்ல எழுதிட்டான். அப்போ இந்த மந்திரம் அப்படின்னா என்னன்னா, இந்த உலகத்தை இயக்கும் ஒரு சக்தி மந்திரம். மந்திரம் அப்படின்னா இன்னொரு அர்த்தம் என்னன்னா, எதை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லுகிறீர்களோ அது மந்திரம். மந்திரம் அப்படிங்கிறதுக்கு மீனிங் வேற, மந்திரம் அப்படிங்கிறதுக்கு மீனிங் வேற. இந்த ரெண்டும் ஒரே மாதிரியா இருக்கும். ஆனா இந்த சவுண்ட் வந்து தமிழ் சவுண்ட் இல்ல, ஓகேங்களா? இப்போ நம்ம முகமது அப்படிங்கிற வார்த்தைய நீங்க அரபிக்ல நீங்க சொல்லணும் அப்படின்னா முஹம்மத், இதுதான் கரெக்ட். இது முஹம்மத், அதாவது டபுள் எம் போடுறோம் இல்லையா, ரெட்டிப்பாகுது, நெடில் அளவெடுத்து வருகிறது இந்த இடத்துக்கு. அப்ப முகமது இல்ல, முகம்மதுக்கு சவுண்டே வேற, முகமதுக்கு சவுண்டே வேற. அப்ப இந்த ரெண்டும் ஒண்ணுதான், ஒரே பொருள் தான், ஆனா ஒரே சவுண்ட் கிடையாது. நீங்க இங்க சவுண்டை மாத்துனீங்கன்னா மொத்தமா மாறி போயிடும். அப்ப இந்த மந்திரத்துக்கு இங்க சக்தி இருக்குது, இந்த மந்திரத்துக்கு இங்க ரூபம் இருக்குது அப்படிங்கிறாங்க. இன்னும் நீங்க இதை டீட்டெயில்டு ஆராய்ச்சி பண்ணணும்னா, இப்ப வேல்மாறல்னு ஒரு மந்திரம் இருக்கு. இந்த மந்திரம் எந்த தெய்வத்துக்கு அப்படின்னா முருகனுக்கு அப்படின்னா. இந்த வேல்மாறல்லாம் படிச்சா என்ன வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மொத்த வைப்ரேஷனுக்கும் ஒரு உருவம் கொடுத்தீங்கன்னா அது முருகனுடைய உருவமா வந்து நிற்கும். இது சரியா அப்படின்னு நீங்க ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னா, இங்க பாண்டிச்சேரியில ஆரோவில் அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு. அந்த ஆரோவில்ல ஒரு இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சிருப்பாங்க. இந்த பிளேட்ல வந்து இப்படி வயலின் வாசிக்கிற மாதிரி ஒரு இது சவுண்ட் எழுப்புனாங்க அப்படின்னா அதுக்கு மேல வந்து மண் துகள்கள் எல்லாம் போட்டிருப்பாங்க. ஒவ்வொன்று diamond shape, triangle shape, rectangle ஷேப்ல போய் நிற்கும். அதாவது அந்த அதிர்வெண்ணுக்கு தகுந்த போல ஒரு உருவம் அங்க எடுக்கும். அப்ப வேல்மாறல் மந்திரத்தை படிக்கும் போது ஒரு அதிர்வெண் உருவாகும். அந்த அதிர்வெண் ஒரு உருவத்தை உருவாக்கும். அந்த உருவத்தை நீங்க கம்பேர் பண்ணி அதுக்கு ஒரு உடல் கொடுத்தீங்கன்னா அதுதான் முருகன்.
இவ்வளவுதான் மந்திரம். இப்ப சமஸ்கிருதத்துல இருக்கிற மந்திரத்தை நான் தமிழ்ல படிக்கிறேன் அப்படின்னா ஆளே மாறிடும். மம்மிங்கிற வார்த்தைக்கு பதிலா நீங்க அம்மான்னு சொன்னீங்க அப்படின்னா சவுண்ட் வேற, பொருள் ஒண்ணு, ஆனா சவுண்ட் வேற. இந்த சவுண்டை மாத்திட்டீங்கன்னா ஷேப் மாறிடும். அப்ப ஒரு பொருள் என்ன மந்திரத்துல கடவுள் உருவாக்கி கொடுத்திருக்கானோ அதே மொழியில தான் நீங்க அந்த மந்திரத்தை படிக்கணும். தமிழ் மீது கொண்ட பற்றால நான் சமஸ்கிருதத்துல இருக்கிற ஒரு மந்திரத்தை நான் தமிழ்ல கன்வெர்ட் பண்ணி இப்ப படிக்கிறேன், அந்த உருவம் வராது. இப்ப நீங்க உருவாக்குனீங்கன்னா நீங்க உருவாக்குற அதிர்வெண்ணுக்கு தகுந்த வேற ஒரு உருவம் வந்து நிற்கும். இந்த உருவத்தையும் நீங்க முருகன் உருவத்தை கம்பேர் பண்ணீங்கன்னா இல்ல வேற வேற ரூபம். புரிதல் இருக்கணும். மொழி பற்றுங்கிறது வேற, இதற்கான அறிவுங்கிறது வேற, ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. அப்ப இந்த கேளக்கியர் மந்திரமே, இந்த மந்திரம் சொல்லும் போது ஒரு அதிர்வெண் உருவாயிருக்கு இல்லையா, அந்த அதிர்வெண்ணுக்கு ஒரு உருவம் இருக்கு இல்லையா, அந்த உருவம் தான் கேளக்கியர். அவ்வளவுதான், வெரி சிம்பிள். இரண்டாவது மந்திரத்துக்கும் அவர் இன்னொரு விஸ்வரூபம் வச்சிருக்கிறார். அதனாலதான் முதல் மந்திரத்தை தாண்டி ரெண்டாவது மந்திரம் பவர்ஃபுல்லா இருக்கு. அப்ப அந்த விஸ்வரூபம் என்னன்னு யாருக்கும் தெரியாது. நீங்க வேணுங்கன்னா இந்த அதிர்வெண்ண ஒரு டிஜிட்டல் கன்வெர்டருக்குள்ள உள்ள அனுப்பிச்சு உங்களுக்கு ஒரு மாடுலேட்டர் ஒரு டிமாடுலேட்டர் வேணும். இதை நீங்க ரீகன்வெர்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டிஃபைன் உருவம் வரும். அந்த ரூபம் அப்படிங்கிறவர் தான் கேளக்கியர். ஸோ அப்ப இங்க மந்திரம் தான் இந்த உலகத்தை இயக்கி கொண்டிருக்கிறது. கேளக்கியருங்கிற அந்த உருவம் இரண்டாவது மந்திரத்தில் ஒளிந்து இருக்கிறது.